வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஒரு மிகப் பழமையான ஆன்மீகமும் அறிவுமிக்கதுமான ஒரு விஷயத்தைப் பற்றி பேசப் போறோம். தந்திரம் என்பது வேதங்களில் இல்லாத ஒரு வித்தியாசமான ஆன்மீக பாதை. தண்ட் என்பது விரிவாக்கம், த்ர என்பது கருவி அல்லது வழி. அதாவது தந்திரம் என்பது அறிவையும் ஆன்மீக சக்தியையும் விரிவுபடுத்தும் வழி என்பதை அர்த்தப்படுத்துகிறது. இது மந்திரம், யந்திரம், பூஜை, தியானம், சக்தி வழிபாடு, தெய்வ நுண்ணுணர்வு ஆகியவற்றை ஒருங்கிணைக்கும் ஒரு முறை. தந்திர நூல்கள் என்பது வெறும் பூஜை முறைகள் மட்டுமல்ல, இது ஒரு ஆன்மீக அறிவியல், நம்மை தெய்வீக நிலைக்கு அழைத்துச் செல்லும் உணர்வு சார்ந்த ஆன்மீக நடைமுறை. தந்திரம் வாழ்க்கையில் என்ன பயன்? இன்றும் நம் தேசத்தில் பல தேவாலயங்களில் நடைபெறும் யாகங்கள், ஹோமங்கள், பூஜை முறைகள் எல்லாம் தந்திர நூல்களின் அடிப்படையில் நடக்கின்றன. இவை வேதங்களை விட மக்கள் வாழ்க்கைக்கு நெருக்கமாகவும் செயல்முறையாக்கக்கூடியதாகவும் உள்ளன. தந்திரங்களில் உள்ள முக்கிய அம்சங்கள். இது நம்மை உலகத்திலிருந்து விலகச் சொல்லாது, பதிலாக உலகத்தில் தெய்வத்தை உணரச் சொல்கிறது. சுருக்கமாகச் சொன்னால், தந்திரம் என்பது ஆன்மீக விளைவுக்கான நடைமுறை வழிகாட்டி. இது மந்திரம், யந்திரம், சக்தி, தியானம், பூஜை, ஆழமான உள் அனுபவம் ஆகியவற்றை ஒருங்கிணைக்கிறது. இது தெய்வத்தை வெளியிலும் உள்ளத்திலும் உணரச் செய்யும் ஆன்மீகப் பாதை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பகிருங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.